இப்போ நாம் அந்த முருங்கைக்காவும் இந்த பலாக்கொட்டையும் வச்சு நல்ல ஒரு பொரியல் பண்ண போகிறோம். இங்கே கேரளாவில் வந்து தோரன்னு சொல்லுவாங்க. தேங்காய் அரைச்சி போட்டு தான் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரெண்டு முருங்கைக்காய் வேணாலும் எடுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து இந்த பலாக்கொட்டை நிறைய வேணாலும் போட்டுக்கலாம். அதுக்கு தக்கபடி நீங்கள் தேங்காய் அந்த அரைப்போமே அது கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கிட்டால் போதும். ஓகே, அப்போ இது வந்து நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணிடுறேன். பாருங்க, நான் கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாம் வேக வச்சிடலாம். இதோட இந்த ரெட்டாக இருக்கக்கூடிய இந்த ஸ்கின் எல்லாம் மாற்ற தேவையில்லை. இது இப்படி நம்ம போட்டோன்னா நம்ம வந்து கேஸ் ப்ராப்ளத்துக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறாங்க. முன்னாலெல்லாம் நம்ம இதெல்லாம் மாற்றி ஒயிட் கலரில் ஆக்கி தான் நம்ம பண்ணுவோம். ஆனால் இப்போ அப்படி பண்ண தேவையில்லை. ஓகே, இந்த மாதிரியே போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். பாருங்கள், ஆயில் சூடாகிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது வந்து நாம் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய, நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த முருங்கைக்காயும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, ஏன்னா ரொம்ப தண்ணி சேர்த்தா நம்ம முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்து அப்படி நார் நாராக வந்துடும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுப்போம். வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, சீக்கிரமாக வெந்துடும். அந்த டைமில் நாம் வந்து கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்துடலாம். ஓகே, மூடி வச்சிடலாம். பாருங்க, மூடி வச்சுருக்கிறேன், வேகட்டும். கொஞ்சம் தேங்காய் நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கணும். அதுக்கு வந்து ஒரு கால் கப்பு தே துருவின தேங்காய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நம்ம நேரமே மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம், அதனால் இதுலேயும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் தான் சேர்க்குறோம். ரெண்டு பிஞ்சு சேர்த்தா போதும். அப்புறம் வந்து இதில் நாம் கொஞ்சமாக சீரகம் சேர்க்கணும். சீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சீரகத்தூள் தான் சேர்க்குறேன். ஓகே, சீரகத்தூள் சேர்க்கணும்னு இல்லை, சீரகம் சேர்த்தா போதும். பாருங்கள், பூண்டு, அப்புறம் வந்து ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகா சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்தால் போதும், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருவோம். இங்கே தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பண்ணால் போதும். இந்த பா பார்த்தீங்களா, அரையவே இல்லை, இப்படி தான் இருக்குது. நம்ம அந்த முருங்கைக்காய் வேக வச்சுருக்கோமே, திறந்து பார்க்கலாம்.
இது வந்து நீங்கள் இடையில திறந்து பார்க்கணும். ஏன்னா நீங்கள் வந்து இதை மூடி வச்சுட்டு அது தண்ணி அடி பிடிச்சி போயிட்டுனா எல்லாமே கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் இடையில இடையில திறந்து பார்த்துக்கோங்க. நம்ம முதல்ல விட்ட தண்ணி உங்களுக்கு வேகிறதுக்கு பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ மீ ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிடும். இப்போ வந்து நம்ம இந்த பலாக்கொட்டை வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, வெந்திருக்கு. பலாக்கொட்டை வெந்துன்னா ஓகே தான், முருங்கைக்காவும் வெந்திருக்கும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். ரொம்ப நேரம் வேக வச்சா நான் சொன்ன மாதிரி அந்த முருங்கைக்காய் வந்து பார்த்தீங்களா ரொம்ப நார் நாராக போயிடும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய தேங்காய் இதை சேர்த்துடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக பண்ணிடலாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து நான் பச்சை மிளகா சேர்த்தேன். பச்சை மிளகாக்கு பதிலாக நீங்கள் மிளகாத்தூள் வேணாலும் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்தா போதும். அப்படியும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த தேங்காவோட பச்சை வாசம் போகணும். உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் போட்ட உப்பு வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஏன்னா இதுக்கு வந்து நிறைய உப்பு ஏறாது, அதனால் உப்பை பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம புளியெல்லாம் சேர்க்காத ஒரு தோரன், கேரளா ஸ்டைல் இதுனா தோரன், முருங்கைக்காய் பலாக்கொட்டை சூப்பர் டேஸ்ட், இது நல்லா இருக்கும். கட்டாயம் நீங்கள் ஒரு வாட்டியாக நீங்கள் பண்ணி பார்க்கணும். ஓகே, சாம்பார், புளிக்குழம்பு இப்படிலாம் பண்ணுவோம், ரசம், இது கூட எல்லாமே சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன். இப்போ இதோட பச்சை வாசம் நல்லா போனதுக்கப்புறம் நம்ம மாற்றலாம். இப்போ நம்ம தேங்காவோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பார்த்தீங்களா, நம்ம ஈஸியான ரெசிபி பலாக்கொட்டையும் முருங்கைக்காயும் வச்சு பண்ணிட்டோம். சீக்கிரமாக பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போதும் இது வேகிறதுக்கு. அந்த டைமில் நம்ம தேங்காய் அரைச்சி போட்டுடலாம். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.